மேதகு அப்துல் கலாம் பொக்ரான் அணுகுண்டு சோதனை நிகழ்த்தினார். பொக்ரான் அணுகுண்டு சோதனை நிகழ்த்தின மறுநாள் தான் அமெரிக்கா தன் வாய் திறந்து சொல்லியது இந்தியா வல்லரசாகும் என்று. அது வரைக்கும் அவன் வாயை திறக்கலை. பொக்ரான் அணுகுண்டு சோதனை ஏன் வந்து வாயை திறந்து சொன்னான் தெரியுமா? நாசா ஆய்வுக்கூடம் இருக்குதே, விண்வெளி ஆய்வுக்கூடம், நாசாவினுடைய ஆய்வுக்கூடம் இருக்குது இல்லையா? உலகத்தில் இப்போ இந்த ராசி கல்லூரியில் இந்த மேடையில் என்ன நடக்குதுன்னு அவன் பார்க்க ஆசைப்பட்டான்னா அடுத்த செகண்டே அதுக்கு தெரியும். அவ்வளவு தொழில்நுட்பம், வலிமை வாய்ந்த தொழில்நுட்பத்தோடு செயல்படுகிறது தான் நாசா. அங்கே நான் 2 நாள் இருந்தவன், 2015 2 நாள் இருந்தேன். அப்போ தான் மேதகு அப்துல் கலாம் அவர்களை இன்னும் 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 உயரத்தில் கொண்டு போய் நான் நேசித்தேன். காரணம் என்ன தெரியுமா? அடுத்த வினாடியே அறிவிக்கக்கூடிய ஆற்றல் படைத்த நாசாவினுடைய விஞ்ஞான கண்களையே பொக்ரான் அணுகுண்டு சோதனை நிகழ்த்திய போது 45 மணித்துளிகளுக்கு பிறகுதான் நாசாவுக்கே தெரிய வந்தது என்றால் அந்த நாசாவையே தோற்கடித்த பெருமை நம்ம ராசா மேதகு அப்துல் கலாம் அவர்கள்தான். இதெல்லாம் நமக்கு தெரியாது பிள்ளைகளுக்கு. என்னமோ கலாம் இருந்தார், ஜனாதிபதியாக இருந்தார், அதுதான் உங்களுக்கு தெரியும். எவ்வளோ பெரிய விஷயம். இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியாத ஒரு உண்மை இருக்குது. அவன்லாம் எவன் பேப்பரில் போடுறான், எவன் டிவியில் சொல்கிறான், எவன் செய்தியில் சொல்கிறான், இதெல்லாம் நல்லதை சொல்ல மாட்டான். 50 வருஷமாக 100 வருஷமாக வாழற தம்பதியை பற்றி சொல்ல மாட்டான். 3 நாள் வாழ்ந்த 4வது நாள் ஓடி போனதை பற்றி ஒரு வாரம் சொல்லுவான். அது எப்படி ஓடியது, ஓடுவதற்கான காரணம் என்ன, அதனுடைய குற்ற பின்னணியை இதோ பாருங்கள். இவனுக்கு இதே பொழப்பு. கெட்டதையே காட்டி டிஆர்பி ரேட்டு பெறதை விட நீ காட்டாமலே இருக்கலாம். கேவலம் இல்லை இது, ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குது. நல்லதை காட்டணையா. பொக்ரான் அணுகுண்டு சோதனையை நிகழ்த்திய வெற்றியை கண்ட பிறகுதான் அமெரிக்கா அவரை விலை பேசியது. மேதகு அப்துல் கலாம் இடத்துல என்ன சொல்லுது? நேரடி டீலிங், அமெரிக்காவுக்கு வந்துருங்க, பல மில்லியன் கோடி டாலர் உங்கள் ஃபேமிலி கொடுத்து செட்டில் ஆக்கிடுறோம். ஒரே வார்த்தை சொன்னார், என் உடலும் உயிரும் இந்திய மண்ணுக்கே சொந்தம்னு சொன்னார். இதை உலகத்தில் யாருக்காவது தெரியுமா? தெரியாது. பாலம் கிருஷ்ணமூர்த்தின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பாலம் கிருஷ்ணமூர்த்தின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரெல்லாம் பாடத்திட்டத்தில் கொண்டாடினையா. நான் டெக்ஸ்ட் புக் ஆத்தர்.
அவரெல்லாம் கொண்டு வரணும்னு ஆசைப்படுறவன் நான், கொண்டு வந்துடுவேன். அவர் வாழ்நாளில் தாம் பணத்தை எல்லாமே ரிட்டையர்மெண்ட் வந்த பிற்பாடு பல லட்சம் ரூபாயை அப்படியே ஃபண்டாக கொடுத்து எல்லா ஏழை குழந்தைகள் படிப்புக்கும் கொடுத்துட்டார். அது மட்டுமல்ல, அமெரிக்கா நாடு கடந்த 2000 ஆண்டுகளில் தலை சிறந்த மனிதர்னு அவரை தான் தேர்ந்தெடுத்து, அவர் தமிழ்நாட்டுக்காரர், பாலம் கிருஷ்ணமூர்த்தியை தேர்ந்தெடுத்து 30 கோடி பரிசு கொடுத்தார்கள். அந்த 30 கோடியும் அப்படியே கவர்மெண்ட் கொடுத்து ஏழை குழந்தைகளின் கல்விக்கு உதவுங்கள்னு கொடுத்துட்டார். தெரியுமா? அந்த அந்த கொள்கைகள்லாம் நம்ம பாராட்டணும். நல்லது உலகத்துக்கு தெரியல, இப்போ மோசமானது தான் நமக்கு தெரியுது. டேக்ஸ் ஒருகா கட்டுறவன் பேரே வெளியில் வராது, கட்டாதவனை அவன் கொள்ளை அடித்தவனை, இதை தான் வந்து நம்ம திரும்ப திரும்ப பார்க்குறோம். கெட்டதையே பார்த்து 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 நமக்கு மைண்டு அதிலே பதிவாகி போகுது. இந்த 4 ஆண்டுகள் நல்லதையே சிந்தியுங்கள். நீங்கள் நல்லதையே சிந்திக்கணும் தான் அந்த 5 குறளை எழுதியிருக்காங்க அங்கே. அந்த 5 குறளுமே நீங்கள் வாழ்க்கையில் பின்பற்றினா போதும், வேற ஒன்றுமே பண்ண வேணாம். உங்களால் முடியுமையா? முடியாதுன்றதே கிடையாது. ஒருவேளை நான் சொல்லுகிற ஒரு 2 வரி சொல்கிறேன், அப்படி மனசில் வாங்கிக்கோ, அப்படியே பதிவு பண்ணி வீட்டில் வேணால் உன்னுடைய டேபிளில் எழுதி வை. 1000 பேரை எதிர்த்து வாழலாம், ஒருவரை கூட எதிர்பார்த்து வாழக்கூடாது. இந்த வரியை எழுதி வை. திரும்ப திரும்ப நீ பார்க்க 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 உனக்குடைய மனசுக்குள்ள ஒரு உத்வேகம் வரும். சார், உங்கள் அப்பா ஆட்டோ ஓட்டி உன்னை காப்பாற்றிருப்பார், உங்கள் அம்மா 10 பாத்திரம் தேய்ச்சி கையெல்லாம் ஒரு நாளைக்கு அந்த அம்மாவுடைய கை பார்த்துருப்பியா நீ? என்கிட்ட படித்த பசங்கள்லாம் அந்த மாதிரி பசங்க தான் ஐயா. அந்த அம்மாவனுடைய கையை பார்த்துருப்பியா? முரடாக இருக்கும். அவர் எவ்வளவு வேதனைகளை தாங்கிக் கொண்டு உன் கை மென்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான், உன் கை பேனா பிடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான், தன் கையை கூட பற்றி கவலைப்படாமல் தியாகத்தின் அடையாளமாக ஒரு நடமாடும் தெய்வமாக உன்னை பெற்றெடுத்த தாயும் தந்தையும் உனக்காக பாடுபடுகிறார்கள் என்றால் அவர்கள் கனவையாவது நனவாக்குவதற்கு இந்த 4 வருஷம் ஒரு வைராக்கியமாக இருக்கு. இது அறிவுரை அல்ல, அவசிய உரை. அவசிய உரை. நீ உன்னால் முடியுமையா? பீகாரில் மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் ஒரு 100 பேர் கும்பலாக நிற்கிறான். எது நடந்தாலும் நம்ம ஊரில் வேடிக்கை பார்ப்பான். அப்படி கும்பலாக இருக்கிற போது அங்கேருந்து ஒரு இளைஞர் வராரு, 7th standard படிக்கிற வயசு அவர். என்னடா கூட்டமாக்குதுன்னு எட்டி பார்க்குறாரு. பார்த்தா ஒருத்தன் கரடியை வச்சிங்கன்னு ஒவ்வொரு முடியாக காசுக்கு விற்றுங்கிறான். இந்த கரடி முடியை கொண்டு போய் வீட்டில் வச்சிங்கன்னா, பீரோவில் வச்சிங்கன்னா காசாக கொட்டும்னா.
இதை பார்க்குறாரு அவருக்கு. மல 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 மலன்னு அவன் காசு கொடுத்துட்டு ஒரு 50 பேர் இப்படி வந்தான். அந்த 50 பேரையும் நில்லுங்கய்யான்னாரு அந்த இளைஞர். நில்லுங்க, இந்த கரடி முடியை வச்சா காசு கொட்டும்னு சொல்லி அவன் சொன்னான்னு வாங்கி போறியடா, இந்த கரடியை அவன் பல வருஷமாக வச்சுங்கிறான், அவனுக்கு ஏன்டா காசு கொட்டலை, கொட்டியிருந்தா இந்த கரடி முடிய வைப்பானடா அவன். ஆமாம் அப்படின்னு ஒருத்தன் யோசிச்சான். ஆமான்னா அந்த 7th standard படித்த பிள்ளை அன்னைக்கு கேட்டான் பாரு அந்த கேள்வி. அவர்தான் பிற்காலத்தில் இந்திய சட்டத்தை இயற்றிய அண்ணல் அம்பேத்கர் என்ற உலக வரலாறு இது. உலக வரலாறியா இது தெரியுமா உனக்கு? ஐயா உங்ககிட்ட 3 லட்சம் ரூபாய் இருந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ஒருத்தன் கேட்டான். 3 பள்ளிக்கூடம் கட்டுமையான்னாரு. யாரு? பெருந்தலைவர் காமராஜர். இன்னைக்கு முதல் குடும்பத்தினுடைய முதல் பட்டதாரிக்கு அரசாங்கம் 25,000 கொடுக்கிறது. கல்லூரி வாசல் கனவு என்று நினைத்திருந்த பெண் குழந்தைகளுக்கெல்லாம் மாதம் 1000 ரூபாய் திட்டத்தை முதல்வர் கொண்டு வந்திருக்கிறார். காரணம், கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று பாரதி பாடிய வரிக்கு அந்த கல்வி வளர்ச்சியை உருவாக்குவதற்கு அரசும் துணை நிற்கிறது, பெற்றோர்கள் பெரும் துணையாக இருக்கிறார்கள். எங்கள் சேர்மன் போன்ற நல்ல மனம் படைத்தவர்கள். உண்மையிலேயே நான் இங்கே வந்து அறிந்த பிறகுதான் திருஞானம் அடிக்கடி சொல்லுவார், அடிக்கடி சொல்லுவார். அவர் பெரிய பில்டர், ஒரு அடுக்கு இல்லை மாடிகள் பல குடும்பங்களுக்கு குடியேற்றிய பெருமைக்குரியவர். பல பிளாட்ஸுங்களை கட்டி பல வீடுகளுக்கு விளக்கேற்றி வைத்த பெருமை திருஞான சம்பந்தம் அவர்களுக்கு இருக்கிறது. லயன்ஸ் கிளப்பில் பெரிய பொறுப்பில் இருந்தவர். லயன்ஸ் கிளப் மூலமாக பல பிள்ளைகளுடைய ஆதரவற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் ஆதரவு கரத்தை நீட்டியவர். அவர் அவருக்கு உறுதுணையாக இருந்து இன்றைக்கி செயல்படுறதுன்றது. இன்னும் சொல்ல போனால் அந்த அறிவிப்பாளர் அந்த அம்மாவை அழகாக சொன்னாங்க ஒரு செய்தி. அவங்க தாத்தா முதுபெரும் அறிஞர் அருணாசலம், எங்களுக்கு தான் தெரியும் அவருடைய பெருமையை பற்றி. மூத்த தமிழறிஞர், மூத்த தமிழ் அறிஞர், அந்த குடும்பத்தில் வந்த ஒரு வாரிசு, அவருடைய பேரன் என்ற பெருமை அவருக்கு சாதாரணமானது. அவருடைய வாயில் வர்றது எல்லாமே பாசிட்டிவ் தான் வரும், நெகட்டிவ் வரவே வராது. வார்த்தைகள் என்பது வாழ்க்கையின் அடையாளம், வார்த்தைகள் மனிதனுடைய வளர்ச்சியின் அடையாளம். அதனால்தான் வார்த்தைகள் என்னைக்கு வைப்ரேஷன் உள்ளதாக இருக்கணும். அதனால தான் நான் சொன்னேன், அந்த வந்தே மாதரம் என்ற வார்த்தை சாதாரணமானது அல்ல. ஒரு நம்முடைய உணர்வு இருக்க, வார்த்தை இருக்குதே, மாற்றானை கூட மனம் மாற வைக்கும். இன்றைய இளைஞர்களுக்கு அது தெரியல. நிறைய பேர் நடிக்கிறவன் பின்னாடி நம்ம ஓடுறோம். நடிக்கிறவன் ஒரு காலத்தில் நமக்கு நல்வழி காட்ட மாட்டான். கிட்ட போனாதான் தெரியும் உங்களுக்கு அது.
அருகில் போனதான் தெரியும் அந்த ஆபத்து எவ்வளவுன்னு. ஆனால் இந்த நாட்டில் நடந்து காட்டிய பிள்ளைகள் எவ்வளவு இருந்தாங்க தெரியுமா? அந்த சரித்திரத்தை எல்லாம் நம்ம கொண்டு வந்து நிற்கலை, வந்து பிள்ளைகளுக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கலை. அது நம்ம குற்றமும் இருக்குது. பகத்சிங், சுகதேவ், ராஜகுரு, வாஞ்சிநாதன், திருப்பூர் குமரன், எழுச்சி வாய்ந்த இளைஞர்களையா. ஒரு நிகழ்ச்சி ஒரு வரியில் நீ உள்வாங்கிக்கணும்னு ஆசைப்படுறேன். உனக்கு நண்பனை நீ தேர்வு செய்தால் அப்படி உணர்வுபூர்வமான உண்மையான நண்பனை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா நட்பில்லாமல் வாழ முடியாது. இந்த 4 ஆண்டுகளுக்கு உனக்கு ஒரு ஆதரவாக ஒரு நல்ல நண்பன் வேணும். நல்ல நண்பன் யார் தெரியுமா? உனக்கு ஒரு சிக்கல் வந்தால், உனக்கு ஒரு கஷ்டம் வந்தால் கடவுள் பார்த்துக்கு வர்றா, கவலைப்படாதேன்னு சொல்கிறவன் நல்ல நண்பன் அல்ல. பிரச்சனையா, கஷ்டமா, நான் இருக்கிறேன் கவலைப்படாதடா, நான் இருக்கிறேன் கவலைப்படாத, நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவன் தான் உண்மையான நல்ல நண்பன். அப்படிப்பட்ட நல்ல உணர்வுடையவனை தேர்வு செய்து கொள். அப்படி அந்த நண்பன் நமக்கு மிக பெரும் துணையாக ஆதரவாக இருப்பான். அதனால் வாழ்க்கையில் எவ்வளவு விஷயங்கள், இவ்வளோ பேர் என்னை வேலையத்து போய் உங்களுக்கு பேசலை, ஏதோ ஒரு இனாகரல் தொடக்க விழான்னு ஒன்று வச்சுட்டு பிள்ளைகளுக்கு 2-3 VIP வச்சு ஒரு சம்பிரதாயத்துக்கு சடங்குக்கு ஒரு விழாவை வச்சுட்டு அப்படியே ஒரு கிளாஸ் ரூமுக்கு போக அனுப்புறதுக்கு அதுக்காக அல்ல இது. நீ 4 ஆண்டுகளும் திசை மாறாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது. 4 வருஷம் உனக்கு வகுப்பில் தான் சார் தம்பிகளாக உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், பெண்களுக்கும் சொல்கிறேன், எல்லாம் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இனி இந்த 4 ஆண்டுகளுக்கு உனக்கு தாயும் தகப்பனும் ஐயா சேர்மன் அம்மாவும் திரும்ப இதே தான். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கொண்டு போ. உன்னுடைய வகுப்பு ஆசிரியர்கள் தான் உங்களுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் சகோதரிகள். ஏன்னா மாதாவுக்கும் பிதாவுக்கும் கூட இன்றைக்கு உலகத்தில் எடுத்து சொல்லவும் நேரமில்லை என்பதல்ல, அதை பொறுமையாக கேட்கிற பக்குவம் இல்லாத சூழ்நிலையில் இந்த சமூகம் இருக்கிறது. ஆனால் வகுப்பறை தான் உங்களுக்கு வழிகாட்டும். வகுப்பறை தான் நாளைய உலகத்திற்கு நீங்கள் இருட்டில் செல்லாமல் வெளிச்சத்தில் செல்ல வழி கொடுக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், நீ மார்க்கை கண்டுபிடிக்கிறதை விட ஒன்றை கண்டுபிடிப்பதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள். மார்க் பெறுவது முக்கியமே இல்லை இந்த 4 வருஷத்தில். ஒன்றை கண்டுபிடித்து உலகம் என்னை பாராட்ட வேண்டும் என்று நினை. ஏன் முடியாது? விழுப்புரத்தில் ரயில்வே ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்கிற ரயில்வே போர்டு ஸ்கூல்ல படித்து இன்னைக்கு நிலவில் சந்திரயான் 3 கொண்டு போய் 3ல நிறுத்தி லேண்டரை கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறாரு வீரமுத்துவேல். ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கலை, சென்ட்ரல் ஃபர்ஸ்ட் வாங்கலை, சிபிஎஸ்ல படிக்கல, சாதாரணமான ரயில்வே போர்டு ஸ்கூலில் படித்து இன்றைக்கு பல்வேறு துறைகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு அந்த உற்சாகத்தோடு ஊக்கத்தோடு இன்றைக்கு உலகமே இந்தியாவை பாராட்டுகிற அளவுக்கு ஒரு உயரிய சிகரத்தை தொட்டிருக்கிறார்னா அந்த வரிசையில் உன்னாலும் வர முடியும்.
அதனால்தான் ஐயா ஜெயராமன் ஐயா அழகாக சொன்னார், தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறி. என்னால் முடியுமா முடியாதா அப்படின்னு நினைக்காத, உனக்குள்ளே இருக்கு நிறைய திறமை இருக்கு. சார், கை வரல கால் வரல, ஊனமான பிறப்பெடுத்தோன்னு அவன் ஒதுங்கல ஐயா. ஊனமான பிறப்பெடுத்தோன்னு பல பிள்ளைகள் ஒதுங்கலை. எனக்குள்ளும் ஒரு அபரிமிதமான ஆற்றல் இருக்கிறது என்று அவர்கள் கூட சவால் எடுத்துக்கொண்டு சரித்திரம் படைக்கிற காலம் இந்த காலம். எல்லாரும் சொன்னாங்க, கூகுள் நிறுவனத்தினுடைய தலைவரை பற்றி நிறைய, அவர் எத்தனை கோடி சம்பாதிக்கிறார், அத்தனை கோடி சம்பாதிக்கிறாருன்னாங்க. அவர் எங்கே படித்தார்? சென்னையில் அசோக் நகரில் ஜவஹர் வித்யாலயா மெட்ரிக் பள்ளியில் படித்த பிள்ளை தான். எங்கே படித்தா என்ன ஐயா? அண்ணா யூனிவர்சிட்டியில் தான் படித்தா நடக்குமா, அல்லது எம்ஐடியில் படித்தா தான் நடக்குமா? அதெல்லாம் கிடையாது. எங்கே படித்தாலும் நீ நீயா இரு, நீ நீயா இரு, நிச்சயமாக நீ வெற்றியாளனாக வருவே. ஒரு சில வரிகளை உங்களுக்கு சொல்லணும். நான் ஹியூமரிஸ்ட், நான் நகைச்சுவாக பேசுகிற ஆள். நான் உன்னிடத்தில் பொழுதுபோக்குவதற்காக நான் விரும்பவில்லை, உன்னை பழுது பார்க்க வேண்டும் என்பது தான் இந்த பேச்சை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதான் ஐயா சொன்னார், தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறின்னார். நீங்கள் எல்லாருக்கும் திறமை இருக்கியா, எல்லாருக்கும் பெருமை இருக்கியா? சாதாரணமானதில்லை. நான் ஒரு காலத்தில் 4 புத்தகம் நகைச்சுவை புத்தகங்கள் எழுதினேன். அதில் கூட முதல் புத்தகத்தில் எழுதியிருக்கேன். ஏன்னா என்னுடைய கிளாஸ் ரூமுக்கு வெறும் வகுப்பறையாக மட்டும் பார்க்க மாட்டேன். அறிஞர்கள், தலைவர்கள், பெருந்தலைவர்கள் எல்லாம் 6வது விட்டு நான் 20 வருஷம் 25 வருஷமாக நான் வெளியே அடுத்த கிளாஸுக்கு போகலை. ஏன்னா பெருந்தலைவர்கள் பூரா அங்கே தான் இருக்கிறான். இன்றைக்கி ரொம்ப சங்கடப்படுறாங்க வாத்தியாருங்கள்லாம். என்ன ஆசிரியர்களெல்லாம் நான் தெய்வமாக வணங்குறேன் ஐயா. இன்றைக்கி உண்மையிலேயே ஆசிரியர் மேலே தப்பு கிடையாது, அவர் ஆசிரியராக தான் இருக்கிறார். சமூகம் அப்படி இருக்குதா? போன வாரம் ஒரு வாத்தியார் வந்து என்கிட்ட ரொம்ப கஷ்டப்பட்டார். சார், நீங்கள்லாம் ரிட்டையர் ஆகி போட்டிங்க, நல்லா இருந்தது, நல்ல காலம், பொற்காலம், எங்களுக்கெல்லாம் நாங்கள்லாம் ரொம்ப சிரமப்படுறோம். என்னையா சொல்லியான்னு. 6ஆம் கிளாஸ் வந்த பையன் அட்மிஷன் ஆனான் சார். அவனையே கேட்டான், முதல் கிளாஸ்லேயே கேட்டேன், ஒரு நல்ல குடிமகனுக்கு எதிராக வேணும்னு ஊறுகான்ட்டான் சார். ரொம்ப வருத்தப்பட்டார். சமுதாயத்தில் அவன் என்ன கற்றுக்கிறான் பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப சங்கடமான காலம்ன்ற நான். செல்போன் ஒன்று போதும் சீரழிப்பதற்கு, ஆனால் அவசியமான கருவி அது. அனாவசியத்துக்கு தான் உலகம் பயன்படுத்துது. அதனால் இன்றைக்கி இருக்கிற நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நம்மை சுய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும். சுய கட்டுப்பாடு நிறைய உதாரணம் சொல்லலாம். சுய கட்டுப்பாட்டில் தான் மேதகு அப்துல் கலாம் ஜொலித்தார். சுய கட்டுப்பாட்டுனால்தான் மகாத்மா காந்தி ஒற்றை மனிதர் உலக இந்த இந்தியாவுக்கே விடுதலை வாங்கி கொடுத்தார்.
ஐயா சொன்னார், பாப்புலேஷனில் அதிகமான நாடுன்னு சொன்னார். உண்மை. இன்றைக்கி வேர்ல்டுலேயே முதல் மக்கள் தொகையில் அதிகமான நாடு எதுனா இந்தியா தான். இது வரைக்கும் சீனா இருந்தது. நாம் கொஞ்சம் தப்பிச்சு சீனா தான் முதல் இடம், நாங்கள் ரெண்டாவது தான் அப்படின்னு இருந்தோம். இப்போ என்னாச்சு? சீனா பின்வாங்கி போச்சு. மக்கள் தொகையிலையும் இது அதிகமான நாடு. ஆனால் மக்கள் தொகையில் அதிகமான இடத்தை இந்த பாரதம் பெற்றிருந்தாலும் கொரோனா காலத்தில் பாதிப்பு அதிகமில்லாத உலக நாடுகளிலே பாரதம்தான் முதல் நாடு என்ற பெருமிதத்தை நம்ம பெற்றோம். காரணம் என்ன தெரியுமா? நம்ம லைஃப் ஸ்டைல், நம்முடைய வாழ்க்கை முறை, நம்முடைய சேமிப்பு, நம்முடைய உழைப்பு. இன்றைக்கி இருக்கிற பெற்றோர்களுக்கு நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு ஒரே ஒரு சின்னது, நீங்கள் அப்படி நல்ல பிள்ளைகளை வளர்த்துட்டீங்க, வளர்த்தி கொண்டாந்துருக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா +2 தாண்டி ஒரு கல்லூரியில் சார் ஏற்று வரைக்கும் அது ஆட்டோ ஓட்டுறாரு ஆறுமுகம், அவர் கூட, ஆஹா ரைட் ரைட் ரைட். இந்தம்மா எங்கள் சத்துணவு ஊழியராக இருக்காங்களே ஒரு அம்மா, அவர் வீடா அப்படின்னு கேட்ட சரித்திரம் போயிட்டுது. சிவில் இன்ஜினியர் வீடா இது, மெக்கானிக் ஐயா அவருடைய வீடா இது, சாஃப்ட்வேர் அந்த நம்ம ஐடி ஐயா வீடா இது. சபாஷ், ரொம்ப அற்புதமானது. அதாவது உங்கள் வீட்டினுடைய அடையாள பெயரை கூட காலங்காலமாக உச்சரித்த அந்த வார்த்தைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து ஒரு இன்ஜினியர் வீடு என்ற புதுமையான பெயரை உருவாக்க போகிற முதல் தலைமுறையாக நீங்கள் வருகிறீர்கள் என்றால் அதற்கான உழைப்பை இந்த 4 வருஷமும் நீங்கள் பின்பற்றணையா. உன் உறவுகள்லாம் பாராட்டணையா உன்னை. ஏன் இதை சொல்கிறேன் தெரியுமா? இப்போல்லாம் ஒரு வீட்டில் ஒரு புள்ள ஒரு பொண்ணு தான். அப்படி இருந்துமே நம்ம உலகத்தில் முதல்ல வந்துட்டோம். ரொம்ப வருத்தமாக இருக்குதான் சில நேரங்களில். நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கிற போது, நான் சொல்கிறது ஒரு 60 வருஷத்துக்கு முந்தி, சின்ன பிள்ளையாக இருக்கிற போது எங்கள் பெரியப்பாவை நான் அப்பப்போ பார்ப்பேன். எங்கள் பெரியப்பாவுக்கு 16 பசங்கய்யா ஒரே குடும்பத்தில். இத்தனைக்கு அவர் போஸ்ட் மாஸ்டர் வேறு, வெளியிலையும் டெலிவரி, வெளியும் உள்ளேயும் டெலிவரி. யாராவது அந்த பையனுக்கு ஆம்பளை பிள்ளைங்களுக்கு, அவர் 8 பசங்க அவருக்கு, ஆம்பளை பிள்ளைங்களுக்கு பேர் கேட்டாங்கன்னா சொல்லுவார், இந்த 7வது நம்பர் பையனுக்கு பேர் சொல்லுமான்னுவார் எங்கள் பெரியம்மாவை கூப்பிட்டு. அவருக்கு பேரெல்லாம் ஞாபகம் இருக்காது, அந்த பெண் தாய்க்கு தான் எல்லாம் ஞாபகம் இருக்கும். அப்படி இருந்த காலம். 4 படிக்கும், 4 படிக்காது, 4 ஊர் சுற்றும், அப்பப்போ பிரச்சனையே இல்லை. இன்றைக்கி அப்படி இல்லையா. 1 இருந்தாலும் 2 இருந்தாலும் 1 டாக்டர் 1 இன்ஜினியர் என்று சரித்திரம் படைக்கிற காலத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. மற்ற பிள்ளைகளோட விட நானும் ஜெயிப்பேன்னு நம்புங்க. உங்களை இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க.
பெற்றோர்களும் சொல்லாதீங்க, உங்கள் அத்தை பையன் என்னமா படிக்குது பாருடா, உங்கள் பெரியப்பா பிள்ளை என்னமா படிக்குது பாரு. அவன் கேட்பான், அவன் சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளேயே வைப்பான். அவன் என்னென்ன தப்பு பண்ணுறான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு மனசுக்குள்ளே நினைப்பான். உன் பிள்ளையா நான் செய்ய மாட்டேயா? பெற்றோர்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உங்கள் பிள்ளைகள் மீது நம்பிக்கை வையுங்கள். நட்சத்திரமாக இவன் வருவான். திரும்ப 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 சொல்லுங்கள். பிள்ளைகளை உங்களுக்கு நான் அன்போடு சொல்கிறேன், பெற்றோர்களின் நம்பிக்கையை நிறைவேற்றி காட்டுவேன்னு சொல்லுங்கள். ஒரு இன்டர்வியூ நடக்குதுய்யா, 50 பேர் உட்காந்துங்கிறாங்கய்யா, 50 பேர் உட்காந்துங்கிறான். அழைப்பு அழைக்க அழைக்க ஒரு 10 பேர் அந்த ரோ காலி ஆகிட்டுது. 10 பேர் எழுந்து போன உடனே அந்த 40 பேரில் ஒருத்தன் பார்க்குறான், அந்த இடத்துல ஒரு ஃபேன் ஓடுது, எழுந்து போய் சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு வரான். வந்து உக்காந்துட்டான். அடுத்து ஒரு 20 பேர் எழுந்து போகிறான். அழைக்க அழைக்க போயிட்டு அந்த இன்டர்வியூவில் பங்கேற்று போகிறான். போனவன் போகிறான், வாஷ் பேஷனில் கை கழுவின்னு போகிறான். டேப்பை சரியாக மூடலை, லீக்கேஜ் ஆகிட்டுருக்கு. பர்டிகுலர் இதே பையன் எழுந்து போய் டேப்பை நிறுத்திட்டு வந்தான், டைட் பண்ணிட்டு வந்தான். மறுபடியும் ஒரு 15 பேர் அழைக்கப்பட்டு போயிட்டாங்க. இருக்கிற 5 பேரில் இவன் பேரை கூப்பிடும்போது எழுந்து போனான். ஏற்கனவே போனவன்லாம் கையில் இருந்த பேப்பரை கிழிச்சு போட்டு போனான். அதையெல்லாம் பொறுக்கி எடுத்துக்கொண்டு போய் டஸ்ட்பினில் போட்டுட்டு உள்ளே போகிறான். இன்டர்வியூவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் 3 பேரும் எழுந்து நின்று அவனுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கையில் கொடுக்குறாங்க. அவன் கேட்டான், என்னை கேள்வியே கேட்கல, ஏன் அப்பாயின்மெண்ட் எப்படி கொடுக்குறீங்கன்னு அவன் நேர்மையாக கேட்டான். அதில் ஒருத்தர் சொன்னார், தம்பி உன்னை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, எங்கள் கம்பெனிக்கு ஒரு பொறுப்பான நிர்வாகி வேண்டும் என்று தான் இந்த இன்டர்வியூவை நடத்துகிறோம். சிசிடிவி கேமராவில் உன்னுடைய செய்கையை பார்த்தோம். மின்சாரத்தை சேமிக்கிற அக்கறை உனக்கு இருக்கிறது, சுவிட்ச் ஆஃப் பண்ண. தண்ணீரை சேமிக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறது, அந்த டேப்பை மூடின. சுற்றுப்புற சூழல் சரியாக இருக்க வேண்டும் என்று நாட்டுப்பற்று உன்னிடத்தில் இருக்கிறது, பேப்பரை குப்பைகளை கொண்டு போய் குப்பை தொட்டியில் போட்டுட்டு வந்த. இதை விட எனக்கு என்னையா வேணும், நீ அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்கிக்கோன்னாங்க. அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்கிட்டு வெளியில் வந்து அந்த பிள்ளை கண் கலங்கி அழறான். அப்போ அதில் இன்டர்வியூவில் இருந்த ஒரு பெரியவர் கேட்டார், ஆனந்தப்பட வேண்டிய நேரத்தில் ஏன் அழுகிறாயின்னு கேட்டார். ஐயா, எங்கள் அப்பாவை இப்போ நினச்சி பார்க்குறேன். நாங்கள் எங்கள் வீட்டில் எங்கள் அக்கா இருக்குது, என் தம்பி இருக்கிறான், நான் இருக்கிறேன். அப்போல்லாம் எங்கள் அப்பா வெளியிலேருந்து வருவார், டென்ஷனாக வரவர் பாத்ரூம் பக்கமாக காதை கொடுப்பாரு. ஏய், பாத்ரூமில் ஏதோ தண்ணி சொட்டுற சத்தம் கேட்குது, கழுத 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 மடையா எதுக்கும் வந்து பிறந்த பாரு, போ அதை நிறுத்து அப்படின்னு திட்டுவார். நான் அப்போ என் தம்பியை பார்ப்போம், ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டார். எங்கள் அக்காவையும் திட்ட மாட்டார். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏதாவது லைட்டு எரிஞ்சுன்னு இருக்கும், அதை நிறுத்தப்படாதா, அக்கறை இல்லையா, ஆர்வம் இல்லையான்னு கண்ணாமண்ணான்னு திட்டுவார். பல வருஷக்கணக்கில் இப்படி தான் என்னை திட்டின்னு இருந்தார். அப்போ இப்போல்லாம் ரொம்ப கோபம் வந்தது எனக்கு. இப்போ நினைக்கிறேன், எங்கள் அப்பா என்னை திட்டலை, எதிர்கால வாழ்க்கைக்கு என்னை தீட்டினார் என்பது இன்றைக்குத்தான் நான் புரிந்து கொண்டேன்னு சொன்னேன்.
எந்த அப்பாவும் எந்த அம்மாவும் பெத்த பிள்ளைக்கு கெட்டு போகணும்னு நினைக்கிற வரலாறே கிடையாதுயா உலகத்தில். நம்ம அப்படிப்பட்ட கல்ச்சர் நம்ம நாடு.